வணக்கம். ஜோதிடத்தில் அந்த குரு பகவான் அமர்ந்த இடம், இதை வைத்து ஒருவர் ஜாதகத்தில் சுலபமாக அவருடைய சம்பாத்தியத்தை தெரிந்து கொள்வது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு தெரியும் குரு பகவான் கடகத்தில் உச்சமாவார். அதே மாதிரி தனுசு மற்றும் மீனம் அவருடைய சொந்த வீடுகள், ஓன் சைன்ஸ். அப்போது குரு ஒருவர் ஜாதகத்தில் இந்த மூன்று இடத்தில் இருக்க பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமாக வாழ்க்கையை அந்த பொருளாதார ரீதியாக பெரிய பின்னடைவுகள் கஷ்டங்கள் இல்லாமல் வாழக்கூடிய அமைப்பு. இது பொது பலன் தான். அவரவர் ஜாதகத்தில் உள்ள வயது காலங்கள் தசாபுத்திகளும் பேசும். அது கூட சேர்ந்த கிரகங்கள் பார்க்கும் கிரகங்களுடைய பலன்கள் படி ஸ்லைட்டாக மாடிஃபிகேஷன் இருக்கும். பட் ஆனால் பொதுவாக கடகத்தில் குரு அங்கே வந்து உச்சமாகிறார். அப்போ வந்து அன்னோன் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படின்னு ஜோதிட நூல்களில் போட்டிருக்கு. அதே மாதிரி வித்தவுட் எஃபர்ட், ரொம்ப வந்து கடின ஒர்க்கு ஹார்ட் ஒர்க் நான் பண்ணுறேங்க சார் அந்த மாதிரிலாம் இல்லாமல் சுலபமான வழியில் பொருளாதாரம் பணத்தை ஈட்டக்கூடிய அமைப்பில் அவர்கள் வாழ்க்கை அந்த சூழலெல்லாம் அமைந்திருக்கும். அதே மாதிரி தனுசு இந்த இடத்தில் குரு அவர்கள் சுய ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்க பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஹெரிட்டட் ப்ராப்பர்ட்டிஸ், இந்த பூர்வீக சொத்துக்கள், அதே இது மீனத்துக்கும் அதே சேம் பலன் தான் பொருந்தும். இந்த பூர்வீக சொத்து பத்துக்கள் மூலமாக யாரோ ஒருத்தர் தாத்தா பாட்டி சம்பாரித்து வச்சுருப்பாங்க. அது வாழையடி வாழையாக இவர்களுக்கு பேர் மாறி மாறி வந்திருக்கும். அது மூலமாக வாடகை வருமானங்கள் இல்லை பல நிலபுலன்கள் மூலமாக ஏதோ ஒரு விருத்தி, அதை விற்பதன் மூலமாக பணம் காசுகள் சேர்த்து அப்படியே வாழ்க்கை ஜாலியாக இந்த பிறவியை ஓட்டுவாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போய் இதை பற்றி முழு வீடியோ போட்டுருவோம். நன்றி.